கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் குருநாத் நாயக்கனூர்னு ஒரு வில்லேஜ், இது தாடிக்கொம்பு பக்கத்தில் இருக்குது. இங்கே 700 வருட பழமையான லட்சுமி நரசிம்மர் கோயில் ஒன்று இருக்குது. இன்றைக்கி கும்பாபிஷேகம். அந்த கும்பாபிஷேகத்தை பார்க்க தான் நானும் என் நண்பர் ஜெயராமன் வெங்கட்ராமன் அவரும் வந்திருக்கிறோம். அவர் வந்து கோயில்களை பற்றி ஆராய்ச்சி செய்து வருபவர். அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு சிறந்த எழுத்தாளரும் கூட. திண்டுக்கல் ஒரு மிக சிறந்த ஒரு ஆன்மீக ஸ்தலம். திண்டுக்கல்ல சுற்றி மட்டுமே ஒரு 9 நரசிம்மர் கோவில் இருக்குது. இது ஒரு சிறப்பான விஷயம். நவத்திருப்பதி மாதிரி கன்னிவாடி, அம்மைநாயக்கனூர், கொடைரோடு, ரெட்டியார் சத்திரம், நிலக்கோட்டை, மங்களப்புள்ளி, மேட்டுப்பட்டி, இப்படி 9 இடத்துல வந்து நரசிம்மருக்கு இங்கே கோவில் இருக்குது. இது எல்லாமே இந்த விஜயநகர மன்னர்கள் மற்றும் நாயுடு மன்னர்கள் ஆட்சி செய்த இந்த 15ஆம் நூற்றாண்டு காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட கோவில் இது. இந்த கால மன்னர்களுக்கு இந்த நரசிம்ம அவதாரத்து மேலே ஏதோ ஒரு கூடுதல் பக்தி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் இந்த மாதிரி நவ நரசிம்மர் தலம் இங்கே ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இந்த கோவில் இருந்த ஊர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் வந்து மிக சிறந்த ஒரு வணிக ஸ்தலமாகவும் ரொம்ப ஒரு முக்கியமான நகராகவும் அந்த இருந்திருக்கு. அப்போல்லாம் இங்கே ஜமீன்லாம் கூட இருந்திருக்கிறாங்க. கடந்த ஒரு நூற்றாண்டு வரைக்கும் கூட இங்கே ஜமீன் இருந்திருக்காங்க. காலப்போக்கில் நகரங்கள் அதெல்லாம் வீழ்ச்சி அடைய ஆரம்பிக்க மற்ற பகுதியில் வளர ஆரம்பிச்சிருக்கு. திண்டுக்கல்ல மற்ற பகுதியெலாம் வளரவும் அதெல்லாம் கொஞ்சம் செல்வாக்கு குறைய ஆரம்பிச்சிருக்கு. இப்படியான சூழலில் தாடிக்கொம்பு அருகே உள்ள இந்த மங்களப்புள்ளி கிராமத்தில் சுத்தமாக இந்த ஒரு கோயில் இருக்கிறதே எல்லாம் மறந்துட்டாங்க. ஒரு அழகிய சிற்ப வேலைப்பாடு நிறைந்த இந்த கோயில் வந்து ஒரு பாழடைஞ்சே போச்சு. அது கவனிப்பாறை இல்லாமே போயிடுச்சு இந்த கோவில். இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்தி 100 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இப்படி ஒரு கவனிப்பார் இல்லாமல் இந்த ஒரு கோவிலை வந்து 2002இல் இந்த வாக்கில் வந்து ஒரு காலேஜ் பசங்க, ஒரு NSS பசங்க அங்கே போய் க்ளீன் பண்ணலான்னு போகிறப்ப தான் அவங்க பார்வையில் இந்த கோயில் தட்டுப்பட்டிருக்கு. இந்த கோவில்கள், இதில் உள்ள சிற்பங்கள் எல்லாம் சிதலனம் அடைஞ்சு போய் கவனிப்பார் இல்லாமல் போன சூழலில் இதை மீண்டும் புதுப்பிச்சு கட்டி புனரமைக்கணுங்கிற ஒரு எண்ணம் மக்களிடையே ஏற்பட்டது. அதுக்கான முனைப்புகள்லாம் நடக்க ஆரம்பித்தது. 2012இல் இந்த கோவில் கட்டுறதுக்கான, மீண்டும் கட்டுவதற்கான வேலைகள்லாம் ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷம் இந்த கோயில் வேலை நடந்துக்கிட்டே வந்திருக்கு, மெதுவாக நடந்துக்கிட்டே வந்திருக்கு. போதுமான நிதி கிடைக்கல. இருந்தாலும் தொடர்ந்து நடைபெற்று வந்து இப்போ இந்த கோயில் மிக அழகாக அற்புதமாக அமையப்பட்டிருக்கு. இன்றைக்கி கும்பாபிஷேகமும் நடந்துருச்சு. இன்றைக்கி இந்த கோவில் கம்ப்ளீட்டாக ரெனோவேட் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். முன்னால் வந்து பெருமாள் பூதேவி ஸ்ரீதேவி சமேதமாக இருக்கார். பின்னாடி நரசிம்மர் இருக்கார், லட்சுமி நரசிம்மர் இருக்கார். சைடில் தாயார் சந்நிதி இருக்குது. இங்கே வந்து ஆண்டாள் சந்நிதி இருக்குது. மொத்தம் 4 சந்நிதி பிரதானமாக இங்கே இருக்குது. ஸோ கம்ப்ளீட்டாக ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. அங்கே தூண் இருக்குது. அந்த தூண் மட்டும் அந்த பழைய காலத்தில் அந்த மன்னர் வச்ச தூண் நினைக்கிறேன். அது மட்டும் அந்த பழமையை தாங்கிட்டு அப்படியே இருக்குது.
കളില്ലടി തങ്കമ്മേ, ഞാൻ കാര്യം പറയുമ്പോ വട്ടം പിടിക്കല്ലേ തങ്കമ്മേ. ഞാൻ വയസ്സനല്ലടി കിളവനല്ലടി തങ്കമ്മേ, ഇത് പളനിയാണ്ടവൻ കനിഞ്ഞതാണടി തങ്കമ്മേ. ഞാൻ വയസ്സനല്ലടി കിളവനല്ലടി തങ്കമ്മോ, ഇത് പളനിയാണ്ടവൻ കനിഞ്ഞതാണടി തങ്കമ്മേ.
இது கோவிலோட பலிப்பீடம். எந்த கோயில்லையும் எப்படி கொடிமரத்துக்கு மரியாதை பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போகிறோமோ அதே மாதிரி பலிப்பீடத்தையும் வணங்கிட்டு தான் போகணும். இந்த பலிப்பீடத்தில் வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக உள்ள குணங்கள், நம்ம முன்னேற்றத்துக்கு தடையாக உள்ள குணங்கள்லாம் இங்கே நம்ம பலி கொடுத்துட்டு போகணும். பொறாமை, சோம்பல், வெறுப்பு இதெல்லாம் இங்கே பலி கொடுத்துட்டு போனால் தான் இங்கே முழு மனதோட இறைவனை வணங்கி அவரோட அருளை பெற முடியும். 1.5 கோடி நிதி ஒதுக்கீடு பண்ணி இந்த கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. என்ன இந்த கோயிலை சுற்றிலும் கிராமங்கள்லாம் அவ்வளோ வளர்ச்சி அடையலை, அதிக மக்கள் தொகையும் இந்த போட்டு இல்லை. ஸோ க்ரௌடு ரெகுலராக வருமா அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு கேள்விக்குறி தான். பக்தர்கள் வரப்போக இருந்தால் தான் அந்த கோயிலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த கோயில் வந்து ஒரு உள்ளே தள்ளி இருக்குது. அந்த தாடிக்கொம்பு சேலம் ரோட்டிலேருந்து உள்ளுக்குள்ளே தள்ளி ஒரு வரணும், ஒரு 2 பஸ்ஸு மாறி வர்ற மாதிரி தான் இருக்குது. இது இங்கே ஒரு கல்வெட்டு இருக்கிறதா பார்க்குறோம். அது ஒரு 500 வருடத்துக்கு முற்பட்ட கல்வெட்டு. அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வழியிலே இருக்கட்டும்னு அப்படியே அதே மாதிரி நிப்பாட்டி வச்சுட்டாங்க. அதை அதில் என்ன எழுதியிருக்குன்னு தெரியல. ஒரு குக்கிராமமாக இருந்தாலும் கூட அங்கே ஒரு பிரம்மாண்டமாக ஒரு கோவில் கட்டப்பட்டு இருக்கிறது ஒரு வரவேற்க தகுந்த ஒரு விஷயந்தான். என்றைக்காவது இந்த போட்டு உங்களுக்கு வர நேர்ந்தால் இந்த கோயிலை தரிசனம் பண்ண மறந்துடாதீங்க. வந்து தரிசனம் பண்ணி லட்சுமி நரசிம்மர் அருளை பெற உங்களை நான் கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள், யாருக்கு தேவையோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.